அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. 10/12/2025 Karthigai மாதத்தின் 24ஆம் நாள் புதன்கிழமையில் சஷ்டி திதி. முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய முக்கியமான இந்த நாளில் வீட்டில் வேல் வச்சிருக்கிறவங்க தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. முருகன் வழிபாடில் வேல் வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுது. எந்த வீட்டில் வேல் இருக்கிறதோ அவர்களுக்கு எதிரி தொல்லை கண்டிப்பாக இருக்காது. அவங்களுக்கு யாராலையும் செய்வினை, பில்லி, சூனியம் இது மாதிரி விஷயங்களை செய்ய முடியாது. வேல் வைத்திருப்பவர்கள் எப்பவுமே சஷ்டி திதியில், இந்த சஷ்டி நாளில் மட்டுமல்லங்க, எல்லா சஷ்டி திதியிலுமே வேலுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை வைக்கணும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும் தெரியும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
இன்றைய தினத்துல நீங்க எப்ப வழிபாடு செஞ்சாலும் சரி, கண்டிப்பா வேலுக்கு அபிஷேகம் பண்ணணும். என்ன பொருள் இருக்கோ, பாலோ தண்ணியோ இல்ல மஞ்சள் பொடியோ திரவிய பொடியோ கரும்புச்சாரோ அல்லது பச்சரிசி மாவோ என்ன இருக்கோ அதை கொண்டு நீங்க வேலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வேலுக்கு கண்டிப்பா பிரசாதமாக பானகம் வைக்கணும் ஒண்ணு. இரண்டாவது, உங்களுக்கு நீங்க எப்பவும் போல நீங்க சுண்டல், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், பழங்கள் இதெல்லாம் வைப்பீங்கன்னா தாராளமாக அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஆனால் பானகம் வைக்கணும். இப்போ நீங்கள் வேல் பக்கத்தில் வைக்க வேண்டிய, அதாவது வேல் முன்னாடி வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். வீட்டில் வேல் மற்றும் சூளம் ரெண்டுமே வச்சிருக்கிறவங்க அதற்குரிய திதி அதற்குரிய நட்சத்திர நாட்கள் வரும்போது அதற்கு கண்டிப்பாக எலுமிச்சை காவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. எலுமிச்சையை நான்காக அறுத்து அதுக்குள்ளே குங்குமம் போட்டு ஒரு தட்டில் வச்சு அந்த வேலுக்கு பக்கத்தில் வைக்கணும். இல்லை எனக்கு வேல் பெருசாக இருக்குங்க அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம், வேலுக்கு மேலேயே தாராளமாக குத்தி வச்சிடலாம். குத்தி வச்சுட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அதை எடுத்து நான்காக அறுத்து அதுக்குள்ளே குங்குமம் போட்டு வீட்டை சுற்றணும். வீட்டில் இருக்கிறவங்களும் சுற்றக்கூடாது, வீட்டை மட்டும் சுற்றிட்டு கொண்டு போய் முச்சந்தியில் அல்லது கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இன்றைய தினத்தில் வேல் வைத்திருப்பவர்கள் தவறாமல் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு யாரும் எந்த தீயதையும் நினைக்க கூட முடியாது. இது போன்ற எண்ணற்ற தகவல்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கணவன் மனைவி பிரச்சனை தீர்றதுக்கு நம்ம சேனல் சார்பாக பரிகாரம் செய்து கொடுத்துட்ருக்குறோம். கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமை இல்லைங்க, சண்டை வருது, புரிதல் இல்லை அப்படிங்கிறவங்களாம் அந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர், ஜெய் ஜெய்சங்கர், மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.